சிஆர்பிஎஃப் வீராங்கனை கலாவதி இவங்க காட்பாடியை சேர்ந்த நாராயணபுரத்தை சேர்ந்தவங்க. இவங்க இவங்க ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உள்ள ராம்பன் டிஸ்ட்ரிக்டில் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஏற்கனவே முதல் திருமணம் நடந்து அது டைவர்ஸ் ஆயிடுச்சு. இதனால இவங்க பெற்றோர்களை இன்னொரு திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த மாதத்துக்கு இவங்களுக்கு கல்யாணம். இதனால இவங்க ராவும் பகலும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இருபத்தி ரெண்டு பவுனு கடந்த ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அவங்க வீட்டில் திருட்டு போயிட்டு, அந்த திருட்டு போன நேரத்தில் இவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கால்நடை மேய்ச்சலுக்கு போயிட்டாங்க. ஈவினிங் வந்து பார்க்குறாங்க. ஈவினிங் பார்த்தா வீடெல்லாம் பூட்டெல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. அவங்க பீரோ உடைக்கப்பட்டிருக்கு. பீரோவில் இருந்த பணம் இருபத்தி ரெண்டு பவுனு, ஐம்பதினாயிரம் ரொக்கம், சில்க் சாரீஸ்லாம் எடுத்து வச்சிருக்காங்க கல்யாணத்துக்கு. எல்லா பணம் போயிடுச்சுன்னா போயிடுச்சு. இது தொடர்பாக தொடர்புடைய காவல் நிலையத்தில் போலீ இவங்க போலீஸார்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இருபத்தி நாலாம் தேதி கொள்ளடிச்சு நாலு நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இவங்க அழுது புலம்பி சோசியல் மீடியாவில் வைரலாக போ போயிருக்கு. ஒரு மாசமாச்சு நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை பற்றி இவங்க போலீஸாரெல்லாம் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல.